காதல் எப்போதுமே வெல்லும். திடீர்னு த்ரிஷா போட்ட ட்வீட் என்னவா இருக்கும்னு ரசிகர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. தமிழ் சினிமாவுல முன்னணி நடிகையா வலம் வரக்கூடிய நடிகை த்ரிஷா தன்னோட ட்விட்டர் பக்கத்துல பட்டு சேலை போட்டுக்கிட்டு வெளியிட்டிருக்கக்கூடிய போட்டோ அப்புறம் அதுக்கு அவங்க போட்டிருக்கக்கூடிய கேப்ஷன் ரசிகர்களோட கவனத்தை வெகுவா ஈர்த்திருக்கு. மௌனம் பேசியதே படத்துல சூர்யா கூட இணைஞ்சு நடிச்சு தமிழ் சினிமாவுல அறிமுகமானவங்க தான் நடிகை த்ரிஷா. இருபத்தி மூணு வருஷமா கோலிவுட்ல நம்பர் ஒன் நாயகியா வலம் வராங்க. இந்த வருஷம் அஜித்குமார் நடிச்ச விடாமுயற்சி படத்துல ஹீரோயினா நடிச்ச த்ரிஷா அதுக்கப்புறமா அஜித் நடிப்புல வரக்கூடிய ஏப்ரல் பத்தாம் தேதி வெளியாக இருக்கக்கூடிய குட் பேட் அக்லி படத்துல ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. கமலஹாசன் அப்புறம் சிம்பு நடிச்சிருக்கக்கூடிய தக் லைஃப், சிரஞ்சீவியோட விஸ்வம்பரா, சூர்யாவோட நாற்பத்தி அஞ்சாவது படம் அப்படின்னு வரிசையா த்ரிஷா நடிப்புல பல படங்கள் வரிசை கட்டி நிக்குது. சமீபத்துல உடற்பயிற்சி செய்யக்கூடிய வீடியோவை வெளியிட்ட த்ரிஷா தன்னோட ஒரு போஸ்ட போட்டு ரசிகர்களோட கவனத்தை தம் பக்கம் திருப்பியிருக்காங்க. விடாமுயற்சி படத்துல அர்ஜுன் அப்புறம் ரெஜினா கசாண்ட்ராவால கடத்தப்படக்கூடிய நடிகை த்ரிஷாவை அஜித்குமார் தேடி கண்டுபிடிச்சு காப்பாத்துறது தான் படத்தோட கதையா இருந்தது. அந்த படம் ரசிகர்களை பெருசா கவராத நிலையில குட் பேட் அக்லி படத்தின் மூலமா அஜித் அப்புறம் த்ரிஷா ஜோடி ரசிகர்களுக்கு நல்ல ட்ரீட் கொடுக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இன்னும் பதினோரு நாள்ல படம் வெளியாக இருக்கக்கூடிய நிலையில ட்ரெய்லர் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற கேள்வியை ரசிகர்கள் எழுப்பிட்டு வராங்க. நடிகை த்ரிஷா சமீபத்துல தன்னோட Instagram பக்கத்துல தன்னோட புதிய செல்ல நாய்க்குட்டியை தூக்கி வச்சுக்கிட்டு ஸ்குவாட் உடற்பயிற்சி செய்யக்கூடிய வீடியோவை வெளியிட்டிருந்தாங்க. த்ரிஷா ஓவர் ஸ்லிம் ஆயிட்டதை பார்த்து ரசிகர்கள் இதுக்கு மேல உடல் எடையை குறைக்காதீங்க தலைவி அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. இருபத்தி மூணு வருஷங்களா தமிழ் சினிமாவில முன்னணி நடிகையா வலம் வரக்கூடிய த்ரிஷா எப்பவுமே தன்னோட உடம்ப கட்டுக்கோப்பா வச்சிருக்கிறதுல அதிக கவனம் செலுத்திட்டு வராங்க. Good Bad Ugly, Thug Life, Suriya forty five அப்படின்னு இந்த வருஷம் அடுத்தடுத்து த்ரிஷா நடிப்புல பல படங்கள் வெளியாக இருக்கக்கூடிய நிலையில இப்போ பச்சை நிற பட்டு சேலை கட்டிக்கிட்டு கழுத்துல, காதுல, மூக்குல, கையில தங்க நகைகளை போட்டுக்கிட்டு த்ரிஷா வெளியிட்டிருக்கக்கூடிய புகைப்படம் அப்புறம் அதுக்கு அவங்க கேப்ஷனா love ஆல்வேஸ் வின்ஸ் அப்படின்னு அவங்க பதிவிட்டிருக்கிறது ரசிகர்களோட கவனத்தை கவர்ந்திருக்கு. நாற்பத்தி ஒரு வயசாகக்கூடிய நடிகை த்ரிஷா இதுவரைக்கும் கல்யாணம் பண்ணிக்காம வாழ்ந்துட்டு வராங்க. த்ரிஷாவுக்கு புதுசா காதல் மலர்ந்திருக்கா அப்படின்னும் யார் அந்த அதிர்ஷ்டக்காரர் அப்படின்னும் ரசிகர்கள் கேட்டுட்டு வராங்க. நகை இல்லைனா பட்டுப்புடவை விளம்பரத்துக்கு தானே இதெல்லாம் போட்டிருக்கீங்க அப்படின்னும் ரசிகர்கள் கலாய்ச்சிட்டும் வராங்க. ரொம்பவே எளிமையான மேக்கப்ல கல்யாண பொண்ணு மாதிரி இருக்கக்கூடிய த்ரிஷாவோட இந்த போட்டோ தலையில யாரோ ஒருத்தர் மல்லிகைப்பூ சூட்டிக்கிட்டு இருக்க த்ரிஷா அப்போ வெட்கத்துல தலை குனிஞ்சிருக்காங்க. அந்த போட்டோவை இன்ஸ்டா பக்கத்துல பகிர்ந்திருக்கக்கூடிய த்ரிஷா காதல் எப்பவுமே வெல்லும் அப்படின்னு பச்சை ஹாட்டை போட்டு பறக்க விட்டுருக்காங்க. இதுதான் இப்போ இணையத்தையே அலற விட்டுருக்கு. த்ரிஷாவோட காதலர் தான் தலையில பூச்சூட்டுறாரா, என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருச்சா, அதனாலதான் த்ரிஷா வெக்கப்படுறாங்களா, இந்த மாதிரி பல கேள்விகளை நெட்டிசன்கள் எழுப்பிட்டு வராங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு சிலர் த்ரிஷாவை மாடர்ன் ட்ரெஸ்ல பாக்குறத விடவும் சாரியில பாக்குறது தான் ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னும் ஆஹா ஓஹோன்னு கவிதைகளையும் கொட்டிட்டு வராங்க.